إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நேயர்களே, தொடர்ச்சியாக நாம் அல் ஃபிக்ஹுல் முயஸ்ஸர் ஃபி தௌஇல் கிதாபி வஸ்ஸுன்னா என்ற நூலிலிருந்து இஸ்லாமிய சட்டங்களை படித்து வருகின்றோம். அந்த அடிப்படையிலே இன்றைய தினம் தொழுகையில் சலுகை அளிக்கப்பட்டவர்கள் அல்லது சலுகை வழங்கப்பட்டவர்களினுடைய தொழுகை, அவர்கள் தொழும் முறை எப்படியானது என்பதை பற்றித்தான் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். சலுகை அளிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லும்போது நோயாளர்கள், பிரயாணிகள், அச்சம் நிறைந்த சூழலில் வாழக்கூடியவர்கள், யாரெல்லாம் தொழுகையை இஸ்லாம் விதித்த அடிப்படையிலே முறையாக அதன் அடிப்படையில் நிறைவேற்றிக் கொள்ள சக்தி பெற மாட்டார்களோ அவர்கள் எல்லோரையும் இதற்குள் நாங்கள் குறிப்பிட முடியும். இஸ்லாம் மனிதர்களுக்கு இலகுவை விரும்புகின்ற மார்க்கம். அவனுக்கு எப்போது கஷ்டம் ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் தொழுகையை அதற்கேற்ற விதத்திலே நிறைவேற்றிக் கொள்வதற்கு இஸ்லாம் வழிகாட்டியிருக்கிறது. அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே வமா ஜஅல அலைக்கும் ஃபித்தீனி மின் ஹரஜ், அல்லாஹு தஆலா இந்த மார்க்கத்திலே உங்களுக்கு எந்த சங்கடத்தையும் கஷ்டத்தையும் ஏற்படுத்தவில்லை என்று சொல்கிறார். வேறு ஒரு வசனத்திலே சூரத்துல் பக்ராவிலே நாங்கள் பார்க்கிறோம், லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா வுஸ்ஆஹா, நிச்சயமாக அல்லாஹு தஆலா எந்த ஒரு ஆத்மாவையும் அதனுடைய சக்தியை மீறி பொறுப்புகளை சுமத்துவதில்லை என்று குறிப்பிடுகிறான். சூரத்து தகாபுன் பதினாறாவது வசனத்திலே ஃபத்தகுல்லாஹ மஸ்ததஅது, உங்களால் முடியுமான அளவு அல்லாஹு தாலாவை பயந்து கொள்ளுங்கள் என்று குறிப்பிடுகிறார். எனவே எங்கெல்லாம் கஷ்டம் எங்களை தொற்றிக்கொள்கிறதோ அங்கெல்லாம் இஸ்லாம் எங்களுக்கு இலகுபடுத்தலை வழங்கி இருப்பதை பார்க்கிறோம். இந்த அடிப்படையிலே ஒரு நோயாளியினுடைய தொழுகை, அவர் தொழக்கூடிய முறை என்ன என்று நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், முதலிலே நோயாளி என்பவர் உடம்பு முழுக்க அல்லது பகுதி அளவாக நோய்வாய்ப்பட்டிருக்கின்ற தன்னுடைய அன்றாட சாதாரண நிலையை தாண்டிய நிலையில் இருக்கின்ற ஒருவரையே நாங்கள் நோயாளிகள் என்று அழைக்கிறோம். நோயாளிகளை பொறுத்தவரை அவர்களுக்கு தொழுகையை விடுவதற்கு எந்த அனுமதியும் கிடையாது. அவர்கள் தொழுகையை நிறைவேற்றியே ஆக வேண்டும். தொழுகை அவர்களுக்கு கடமை. ஆனால் தொழும் முறையிலே அவர்களுக்கு இஸ்லாம் சலுகையை வழங்கி இருக்கிறது. ஒருவரால் நின்று தொழ முடியுமாக இருந்தால் அவர் நின்றுதான் தொழ வேண்டும். நிற்கிற நேரம் தூணிலே சாய்ந்து நிற்கலாம், அல்லது சுவற்றிலே சாய்ந்து நிற்கலாம், அல்லது அடுத்தவரோடு சாய்ந்தவராக நின்று தொழ முடியும். எவ எப்படியாக இருந்தாலும் அவரால் நிற்க முடியுமாக இருந்தால் அவர் நின்று தொழ வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா அமர்துக்கும் பி அம்ரின் ஃபஅது மின்ஹு மஸ்ததஅதும். உங்களுக்கு நான் ஒரு விடயத்தை ஏவினால் அதில் முடியுமான அளவு நீங்கள் எடுத்து நடவுங்கள் என்று குறிப்பிடுகிறார். எனவே நிற்பதற்கு சக்தி இல்லாத ஒருவர் இருந்து தொழுகையை நிறைவேற்ற முடியும். இருக்கவும் அவரால் சக்தி பெறவில்லை என்றால், இருக்கவும் அவருக்கு முடியவில்லை என்று சொன்னால், அவர் ஒருக்கணைத்து படுத்து கொண்ட நிலையிலே தொழுகையை நிறைவேற்றிக் கொள்ள முடியும். இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நீ நின்று தொழுவாயாக, உன்னால் நிற்க முடியவில்லையாயின் இருந்து தொழுவாயாக, இருக்கவும் முடியவில்லையாயின் ஒருக்கணைத்த நிலையில் பக்கவாட்டாக படுத்துக்கொண்டு தொழுகையை நிறைவேற்றுவாயாக என்று குறிப்பிடுகிறார்கள். ஒருவருக்கு படுத்துக்கொண்ட நிலையிலும் சாய்ந்திருந்து கொண்ட நிலையிலும் தொழுகையை நிறைவேற்ற முடியவில்லை என்றால் அவரால் எப்படி தொழ முடியுமோ அப்படி அவருடைய அவர் அந்த நேரத்திலே தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். அதை தொழுகையை விட்டுவிட முடியாது. அல்லாஹு தஆலா ஃபத்தகுல்லாஹ மஸ்ததஅதும், நீங்கள் முடியுமான அளவு அல்லாஹுவை, உங்களுக்கு இயலுமான அளவு அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள் என்று குறிப்பிடுகிறார். எனவே ஒருவருடைய புத்தி அவரை விட்டு போகுமாக இருந்தால் மாத்திரமே, அதாவது நாங்கள் வழக்கிலே சொல்வதைப் போல ஒரு ஒருவருக்கு பைத்தியம் பிடிக்குமாக இருந்தால் மாத்திரமே அவருடைய அவருக்கு தொழுகை கடமை இல்லாமல் போகிறது. அப்படி இல்லாமல் அவர் என்ன நிலையில் இருந்தாலும் தொழுகையை ஏதோ ஒரு அடிப்படையில் அவர் நிறைவேற்றுவது கடமையாக இருக்கிறது. அவரால் உறுப்புகளை அசைத்து தொழ முடியவில்லை என்று சொன்னால் கண்ணினால் அவர் ஜாடை செய்வதின் ஊடாக தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். ருக்குவுக்கு அவர் கண்ணை சற்று மூடி, சுஜூது வருகிற நேரம் அதைவிட சற்று கூடுதலாக மூடி என்று கண்ணின் மூலமாக அவர் உரிய ருக்குன்களை, உரிய அந்த இருப்புக்களை, நிலைகளை நிறைவேற்றி அதற்குரிய பாடங்களை அவர் ஓத வேண்டும்.
கண்ணினாலும் அவருக்கு செய்ய முடியவில்லை என்று சொன்னால் மனதினால் அவர் ஒவ்வொரு ருக்குனாக நினைக்க வேண்டும். நிற்பதாக நினைத்து கொண்டு நிற்கின்ற போது ஓத வேண்டியவற்றை ஓத வேண்டும். ருக்கு செய்வதாக நினைத்து கொண்டு ருக்கு செய்கிற நேரம் ஓத வேண்டியவற்றை ஓத வேண்டும். அவர் இஅ்திதாலுக்கு வருவதாக நினைத்து கொண்டு அதுக்குரிய திக்கரை சொல்லி இஅ்திதாலுக்கு வர வேண்டும். இஅ்திதாலிலே ஓத வேண்டியதை ஓத வேண்டும். பிறகு சுஜூது செய்வதாக நினைத்து கொண்டு அவர் சுஜூதுக்கு செல்ல வேண்டும். சுஜூதிலே அவர் ஓத வேண்டியதை ஓத வேண்டும். இப்படி அவரால் கண்ணினால் கூட சாடை செய்து ஜாடை செய்து தொழுகையை நிறைவேற்ற முடியவில்லை என்றால் அவர் மனதினால் நினைத்து அந்த தொழுகையை நிறைவேற்ற வேண்டும் என்பதை நாங்கள் ஹதீஸ்களிலே குர்ஆனிய வசனங்களிலே நாங்கள் தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. தொழுகையினுடைய கடமையிலிருந்து எக்காரணம் கொண்டும் அவரால் நீங்க முடியாது. இரண்டாவது, தொழுகையிலே அல்லது சலுகை அளிக்கப்பட்டவருக்குரிய தொழுகையிலே நாங்கள் பார்க்கின்ற சாரார் பிரயாணிகள். பிரயாணிகளை பொறுத்தவரை அவர்களுக்கு இஸ்லாம் நான்கு ரக்காத்துக்கள் உள்ள தொழுகையை இரண்டு ரக்காத்துக்களாக சுருக்கி தொழுவதற்கு சலுகை வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் அறிவோம். சுருக்கி தொழுகிற தொழுகையை பொறுத்தவரை பிரயாணி, அதுபோன்று பயம் அச்சம் நிறைந்த சூழலில் இருக்கின்றவர்கள் தொழுது கொள்ள முடியும். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே நீங்கள் பயணம் செய்தால் நீங்கள் தொழுகையை சுருக்கிக் கொள்வதிலே உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது என்று சொல்கிறான். அதுபோன்று நிராகரிப்பாளர்கள் உங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்துவார்கள் என்கிற அச்ச நிலை இருந்தாலும் தொழுகையை சுருக்கிக் கொள்வதிலே பிரச்சனை கிடையாது என்று குறிப்பிடுகிறான். எனவே இந்த இரண்டு நிலைகளில் நாங்கள் தொழுகையை சுருக்கித் தொழ முடியும். சூரத்துன் நிசாவின் நூத்தி ஓராவது வசனம் இதை சொல்கிறது. அச்சம் இல்லாமல் இருந்தால் பிரயாணம் சென்றால் தொழுகையை சுருக்க முடியும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு மனிதர் கேட்கிறார், அல்லாஹ்வின் தூதரே, அச்சமற்ற நிலை இருக்கிறது, அதன் போது நாங்கள் தொழுகையை சுருக்க முடியுமா? பயணம் செய்கிறோம், ஆனால் அச்சமற்ற நிலை இருக்கிறது, பாதுகாப்பான நிலை இருக்கிறது, தொழுகையை நாங்கள் சுருக்கிக் கொள்ள முடியுமா என்று கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அது அல்லாஹு தஆலா உங்களுக்கு தந்திருக்கக்கூடிய தர்மம். ஃபக்பலு சதகதஹு, அல்லாஹு தஆலாவுடைய தர்மத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். அது போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் வந்த ஹுலஃபாக்கள் அனைவருமே பயணங்களில் சுருக்கி தொழுகிற சுன்னாவை நடைமுறைப்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் பயணத்தில் இருந்தேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கும் வரை பயணத்திலே அவர் நான்கு ரக்காத்து தொழுகையை இரண்டு ரக்காத்தாகவே தொழுவார்கள். அதைவிட அவர்கள் அதிகரித்து தொழுததை நான் காணவில்லை. பின்னர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடன் இருந்தேன். அவர்கள் மரணிக்கும் வரை அவர்கள் பயணத்திலே நான்கு ரக்காத்துக்களை இரண்டு ரக்காத்துக்களாகத்தான் தொழுபவர்களாக இருந்தார்கள் என்று அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நீளமான செய்தியிலே குறிப்பிடுகிறார்கள். அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய வேறொரு செய்தியிலே, நிச்சயமாக அல்லாஹு தஆலா அவன் வழங்கியிருக்கின்ற சலுகைகளை மக்கள் பின்பற்றுவதை விரும்புகிறான். அதுபோன்று அவனுக்கு மாறு செய்கின்ற பாவமான காரியங்களில் ஈடுபடுவதை அல்லாஹு தஆலா வெறுக்கிறான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுவதாக சொல்கிறார்கள். எனவே அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பயண நேரங்களிலே நான்கு ரக்காத்து தொழுகைய தொழுகையை இரண்டு ரக்காத்துக்களாக நாங்கள் சுருக்கி தொழுவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தாக எங்களுக்கு வழங்கப்பட்ட சலுகையாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் இதிலே தொடர்ச்சியாக இருந்ததன் காரணமாக அவர்கள் முழுமையாக பயணங்களிலே தொழுகையை இரண்டு ரக்காத்துக்களாக தொழுது வந்ததன் காரணமாக சில அறிஞர்கள் பயணத்திலே ஒருவர் நான்கு ரக்காத்து தொழுகையை நான்காக தொழுவது கூடாது, நபி அவர்கள் இரண்டாகத்தான் தொழுதிருக்கிறார்கள், எனவே இரண்டாக அவர் தொழுது கொள்ள வேண்டும், நபி அவர்கள் கடைசி வரை அதையே பின்பற்றி இருக்கிறார்கள் என்பதால் அவ்வாறு செய்வதுதான் சிறந்தது என்று அறிஞர்கள் சிலர் குறிப்பிடுவதை நாங்கள் பார்க்கிறோம். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்கள் நான்கு ரக்காத்து தொழுகைகளைத்தான் இரண்டாக தொழ முடியும். லுஹர் தொழுகை, அசரு தொழுகை, இஷா தொழுகை, இந்த தொழுகைகளைத்தான் இரண்டாக சுருக்க முடியும். மக்ரிபை சுருக்க முடியாது. சுபகு தொழுகையையும் எங்களால் சுருக்க முடியாது. அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹு தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஊடாக ஊரிலே இருப்பவருக்கு நான்கு ரக்காத்துக்களை நான்கு ரக்காத்துக்களாக தொழுமாறும், பயணத்தில் இருப்பவருக்கு நான்கு ரக்காத்துக்களை இரண்டு ரக்காத்துக்களாக தொழுது கொள்ளுமாறும் தான் கடமையாக்கினான் என்று குறிப்பிடுகிறார்கள். இந்த செய்தி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே நான்கு ரக்காத்து தொழுகைகள் தான் சுருக்கப்பட வேண்டுமே தவிர ஏனைய தொழுகைகளை சுருக்க முடியாது என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு சொல்கிறது. இந்த பாடத்திலே வரக்கூடிய மூன்றாவது அலகு, எவ்வளவு தூரம் நாங்கள் பயணம் செய்தால், பிரயாணம் செய்தால் தொழுகையை சுருக்க முடியும் என்பது.
ஒருவர் எண்பது கிலோமீட்டர் அல்லது அதற்கு நிகரான தூரத்தை பயணம் செய்தால் தொழுகையை சுருக்க முடியும் என்று குறிப்பிடுகிறார்கள். அப்துல்லாஹிப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹுமா, அப்துல்லாஹிப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹுமா இருவரும் இரண்டு நாள் பயணம் செய்தால், இரண்டு நாள் அவர்களுடைய வாகனம், அதாவது மிருகங்கள்ல தான் அப்ப பயணம் செய்வாங்க, அது அல்லது கால்நடையாக ஒருவர் இரண்டு நாள் தூரம் பயணம் செய்வது கிட்டத்தட்ட எண்பது கிலோமீட்டர். இப்படி பயணம் செய்தால் அவர்கள் தொழுகையை சுருக்குபவர்களாக இருந்தார்கள் என்று அவர்களுடைய வரலாற்றிலே நாங்கள் பார்க்கிறோம். அந்த அடிப்படையிலே எண்பது கிலோமீட்டர் அல்லது அதற்கு நிகரான தூரம் என்று சொல்லப்படுகிறது. இன்னும் சில அறிஞர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு ஹதீஸை வைத்து, ஒரு பெண் ஒரு நாள் தூரம், ஒரு பகல் ஒரு இரவு தூரம் மஹ்ரம் இல்லாமல் தனிமையில் பயணம் செய்யக்கூடாது என்று குறிப்பிடுகிறார்கள். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் தூரம் பயணம் செய்வதை கூட, ஒரு நாள் தூரம் ஒருவர் சொல்வ செல்வதை பயணம் செய்தல் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவே இஸ்லாமிய அறிஞர்களுடைய கணிப்பின் அடிப்படையிலே ஒரு நாள் தூரம் ஒருவருடைய பயணம் என்பது அந்த காலத்திலே நாற்பது கிலோமீட்டர். எனவே நாற்பது கிலோமீட்டர் ஒருவர் பயணம் செய்தாலும் தொழுகையை சுருக்க முடியும் என்று குறிப்பிடுகிறார். இன்னும் சில அறிஞர்களுடைய கருத்தின் அடிப்படையிலே தொழுகையை இவ்வளவு தூரத்தில் தான் சுருக்க வேண்டும் என்பது கிடையாது. மாறாக பயணம் என்று எந்த தூரத்திற்கு நாங்கள் வழக்கமாக பயன்படுத்துவோமோ, வழக்கமாக பயணம் என்று எதை நாங்கள் சொல்லுவோமோ அந்த அளவு தூரம் ஒருவர் சென்று விட்டால் தொழுகையை சுருக்க முடியும் என்று குறிப்பிடுகிறார்கள். எனவே நாங்கள் ஆகுமான பயணங்களில் மாத்திரம்தான் தொழுகையை சுருக்க முடியும். உதாரணமாக கல்வி கற்பதற்காக நாங்கள் பயணம் செய்வது, ஹஜ்ஜுக்காக பயணம் செய்வது, உம்ராவுக்காக பயணம் செய்வது, வர்த்தகத்திற்காக நாங்கள் பயணம் செய்வது, ஒருவரை சந்திப்பதற்காக, நோய் விசாரிப்பதற்காக நாங்கள் பயணம் செய்வது, ஜனாசாவில் கலந்து கொள்வதற்காக பயணம் செய்வது என்று ஆகுமான பயணங்களை நாங்கள் செய்கிற போதுதான் தொழுகையை சுருக்க முடியும். ஹராமான பயணங்களிலே ஒருவர் ஈடுபடும் போது தொழுகையை சுருக்க முடியாது என்பது இஸ்லாமிய அறிஞர்களில் பெரும்பான்மையானவர்களுடைய கருத்தாக இருக்கிறது. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எப்போது அவர் தொழுகையை சுருக்குவதாக நியத்து வைத்துக் கொள்வது அல்லது எப்போ எவ்வளவு காலம் ஒருவருக்கு தொழுகையை சுருக்க முடியும், பயணம் செய்கிற ஒருவர் எவ்வளவு காலம் தொழுகையை சுருக்க முடியும் என்று கேட்டால், பயணம் சென்றுவிட்ட ஒருவர் அந்த ஊரிலே நிரந்தரமாக தங்குவதாக முடியெடு முடிவெடுத்து விட்டார் என்று சொன்னால் அவரால் தொழுகையை சுருக்க முடியாது. ஏன்னா அவர் ஊர்வாசி ஆயிடுவார், பயணம் என்ற கதைக்கு இடம் கிடையாது. ரெண்டாவது, ஒருவர் நான்கு நாள் என்று தீர்மானித்து பயணம் செய்வாராக இருந்தால் அவர் அல்லது நான்கு நாள் அல்லது அதைவிட கூடிய நாட்கள் என்று தீர்மானித்து பயணம் செய்வாராக இருந்தால் அவர் தொழுகையை சுருக்க முடியாது. அவர் தொழுகையை முழுமைப்படுத்தி தொழ வேண்டும். அல்லது நான்கு நாளிலே முடியக்கூடிய ஒரு விடயத்திற்கு, அல்லது நான்கு நாளை விட கூடுதலான நாள் எடுக்கும் என்ற நிலையில் உள்ள ஒரு விடயத்திற்கு ஒருவர் பயணம் செய்வாராக இருந்தால் அவர் தொழுகையை முழுமைப்படுத்த வேண்டும். தொழுகையை அதற்கு பிறகு சுருக்க அவரால் முடியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிற்குள்ளே பிறை நாலு பிறை நாளிலே சுபகு தொழுகையிலே நுழைகிறார்கள். பிறை எட்டு வரை தங்குகிறார்கள். அங்கே முழுமையாக தொழுகையை சுருக்கி தொழுதார்கள் என்று நாங்கள் பார்க்கிறோம். எனவே நான்கு நாள் ஒருவர் ஒரு பிரதேசத்திலே நிற்பாராக இருந்தால் அவர் தொழுகையை சுருக்கி தொழ முடியும். அதைவிட கூடுதலாக செல்லுமாக இருந்தால் அவர் தொழுகையை சுருக்க முடியாது. சிலர் பயணம் செய்வார்கள். அவர்கள் ஒரு குறிப்பிட்ட வேலையை இலக்காக கொண்டு பயணம் செய்வார்கள். அந்த வேலை எப்போது முடியும் என்று அவருக்கு தெரியாது. அந்த வேலை இரண்டு நாளில் முடியலாம், அல்லது மூன்று நாட்களில் முடியலாம், அல்லது நான்கு நாட்களில் முடியலாம், அல்லது ஒரு வாரம் எடுக்கலாம், ஒரு மாதம் எடுக்கலாம், ஆறு மாதங்கள் எடுக்கலாம். இப்படி அந்த வேலை எப்ப முடிகிறதோ அப்போது நான் வீட்டுக்கு திரும்பி விடுவது என்ற நோக்கத்தோடு ஒருவர் பயணம் செய்கிறாராக இருந்தால் அவர் அந்த வேலை முடிகிற வரைக்கும் பயணியாக கருதப்படுவார். அவர் எத்தனை நாள் நின்றாலும் அந்த நாள் முழுக்க தொழுகையை சுருக்கிக் கொள்ள முடியும் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லது ஒருவர் ஒருவரை ஒருவர் மழை காரணமாக ஒரு இடத்திலே தடைப்பட்டிருக்கிறார், அல்லது ஏதாவது ஒரு பயத்தின் காரணமாக அச்சத்தின் காரணமாக ஒரு இடத்திலே தடைப்பட்டிருக்கிறார், அல்லது வறுமையின் காரணமாக ஒருவர் தடைப்பட்டிருக்கிறார், அல்லது ஊரிலே ஒரு வாந்தி பேதி பரவுகிறது என்பதற்காக, நோய் பரவுகிறது என்பதற்காக ஒரு இடத்திலே பிரயாணம் செய்தவர் அந்த இடத்திலே தடைப்பட்டிருக்கிறார். எப்போது அது நீங்கும் என்பது அவருக்கு தெரியாது. நீங்குகின்ற காலம் வரை அவர் தரித்திருக்க வேண்டியிருக்கிறது. எனவே இவ்வாறான சந்தர்ப்பங்களிலே அவர் முழுமையாக இருக்கின்ற காலமெல்லாம் தொழுகையை சுருக்கி தொழுது கொள்ள முடியும். பயணியாக இருந்தாலும் சில சந்தர்ப்பங்களிலே சுருக்கி தொழ முடியாது. பிரயாணம் செய்தாலும், ஆகுமான பிரயாணமாக இருந்தாலும், நான்கு நாட்களுக்கு உட்பட்டதாக இருந்தாலும், அவர் சுருக்கி தொழுவதற்குரிய பயணமாக அது இருந்தாலும் சில சந்தர்ப்பங்களிலே அவரால் சுருக்கி தொழ முடியாது. அப்படியான சந்தர்ப்பங்கள் என்ன என்று நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், முதலாவது சந்தர்ப்பம், ஒரு ஊர்வாசியை இமாமாக பின்பற்றி தொழுவாராக இருந்தார். அதாவது இவர் பள்ளிக்கு போகிறார், ஒரு ஊர்வாசி முழுமைப்படுத்தி நான்கு ரக்காத்தாக தொழுகையை நடத்துகிறார். அந்த இமாமுக்கு பின்னால் மாமுமாக நின்று ஒரு பயணி தொழுகிறார் என்று சொன்னால், அந்த சந்தர்ப்பத்திலே அவர் இமாமை பின்பற்றி தொழுகையை முழுமையாக நிறைவேற்ற வேண்டுமே தவிர அவரால் சுருக்கி தொழ முடியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னமா ஜுஇலல் இமாமு லியுத்தம்ம பிஹி, இமாம் ஆக்கப்பட்டிருப்பதெல்லாம் அவர் பின்பற்றப்படுவதற்காகவாகும் என்று சொன்னார்கள். அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்களிடம் ஊர்வாசிக்கு பின்னால் ஒரு பயணி தொழுகையை முழுமையாக நிறைவேற்றுவது தொடர்பில் கேட்கப்பட்டது. அப்போது அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொன்னார்கள், ஊர்வாசிக்கு பின்னால் தொழக்கூடியவர் தொழுகையை நான்கு ரக்காத்துக்களாக முழுமைப்படுத்தி தொழுவதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டல் என்றார்கள். இரண்டாவது, பிரயாணி தொழுகையை முழுமைப்படுத்தி தொழ தொழ வேண்டிய சுருக்கி தொழ முடியாத சந்தர்ப்பம். ஒரு பயணி மாமூமாக நின்று தொழுகிறார். இமாமாக நிற்பவர் பிரயாணியா அல்லது ஊர்வாசியா என்ற சந்தேகம் இவருக்கு இருக்கிறது. யார் என்று அவருக்கு தெரியாது என்றால் அந்த சந்தர்ப்பத்திலும் அவர் தொழுகையை முழுமைப்படுத்தி தொழ வேண்டும். ஏனென்றால் தொழுவதற்கு முன்னரே அவர் இரண்டு ரக்காத் தொழப்போகிறாரா நான்கு ரக்காத்துக்கள் தொழப்போகிறாரா என்கிற நீயத் அவசியமாகிறது. நீயத் என்பது இடையிலே ஏற்பட முடியாது. ஒரு அமலினுடைய ஆரம்பத்திலே வருவது அந்த அமலுக்குரிய ஷர்த், நிபந்தனை. எனவே தொழுகையை ஆரம்பிப்பதற்கு முன்னர் அவர் இமாமாக ஏற்று நிற்பவர் ஊர்வாசியா அல்லது பயணியா என்ற சந்தேகம் அவருக்கு இருக்குமாக இருந்தால் தொழுகையை ஆரம்பிக்கும் போதே அவர் நான்கு ரக்காத்துக்களாக நியத்து வைத்துக் கொண்டே தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். மூன்றாவது சந்தர்ப்பம், அவர் பிரயாணத்தில் இருக்கிற நேரம், ஊரிலே இருக்கும்போது விடுபட்ட ஒரு தொழுகையை ஞாபகப்படுத்துவாராக இருந்தால் அந்த நேரமும் அவரால் சுருக்கி தொழ முடியாது, முழுமைப்படுத்தித்தான் தொழ வேண்டும். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ஒருவர் தொழாது தூங்கி விடுகிறாரோ, ஒரு தொழுகையை விட்டும் தூங்கி விடுகிறாரோ அல்லது தொழுகையை மறந்து விடுகிறாரோ, ஃபல் யுஸல்லிஹா இதா தக்கரஹா, அவர் ஞாபகப்படுத்துகிற நேரம் அந்த தொழுகையை தொழுது கொள்ளட்டும். அந்த தொழுகையை அவர் எப்போது ஞாபகப்படுத்துகிறாரோ அதுதான் அந்த தொழுகைக்குரிய நேரம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார். எனவே நாம் தொழுகையை ஞாபகப்படுத்துகிற நேரம் அந்த தொழுகையை எவ்வாறான தொழுகையாக இருக்கிறதோ அதற்கேற்ப ஊரில் இருக்கிற நேரம் நாம் அந்த தொழுகையை நிறைவேற்றினால் எப்படி நிறைவேற்றுவோமோ அப்படி அதை நிறைவேற்ற வேண்டும். ஏனென்றால் அது கலா, ஏற்கனவே தொழப்பட வேண்டிய ஒரு தொழுகை, அதை நாங்கள் பிரயாணத்திலே இரண்டு ரக்காத்தாக தொழ முடியாது. அதை நாங்கள் ஊரில் இருக்கின்ற போது எத்தனை ரக்காத்துக்களாக தொழ வேண்டுமோ அந்த அடிப்படையிலே நாங்கள் தொழுது கொள்ள வேண்டும். நான்காவது, பிரயாணத்தில் இருப்பவர் சுருக்கி தொழ முடியாத சந்தர்ப்பம். ஒருவர் நான்கு ரக்காத்துக்கள் கட்டாயம் தொழ வேண்டும் என்ற நிலையில் தொழுகையை ஆரம்பித்து அந்த தொழுகை இடைநடுவிலே முறிந்து போகுமாக இருந்தால் மீண்டும் அவர் தொழுகையை நிறைவேற்றுகின்ற போது அதை நான்கு ரக்காத்துக்களாகத்தான் நிறைவேற்ற வேண்டும். உதாரணமாக, ஒரு ஊர்வாசியைக்கு பின்னால் மாமூமாக நின்று ஒரு பிரயாணி தொழுகிறார். அவர் நான்கு ரக்காத்துக்களை தொழுவிக்கிறார். ஆனால் பிரயாணிக்கு தொழுகை முடிகிற சந்தர்ப்பத்திலே வுது இல்லாமல் போகிறது, தொழுகை முறிந்து போகிறது என்று வைத்துக் கொள்வோம். அப்படி என்றால் இவர் திரும்ப வுது செய்து கொண்டு வந்து உரி குறித்த தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். இந்த சந்தர்ப்பத்திலே அவர் மாமூமாக நின்று தொழுதால் எத்தனை ரக்காத்துக்கள் அவருக்கு கடமையோ அந்த ரக்காத்துக்களை முழுமையாக அவர் நிறைவேற்ற வேண்டும், அதிலே சுருக்க முடியாது. ஐந்தாவது, ஒரு பிரயாணி சுருக்கி தொழுவதற்கு தடை செய்யப்பட்டிருக்கின்ற சந்தர்ப்பம். நாங்கள் ஒரு ஊருக்கு செல்கிறோம், அந்த ஊரிலே முழுமையாக தங்குவதற்கு முடிவு செய்கிறோம், அல்லது சுருக்குவதற்கான கால அந்த காலம் தாண்டிய நாட்கள் தங்குவதற்கு நாங்கள் முடிவு செய்கிறோம் என்று சொன்னால் அந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் சுருக்கி தொழ முடியாது. உரிய நேரத்திலே தொழுகையை நான்கு ரக்காத்துக்களாக நாங்கள் தொழுது கொள்ள வேண்டும். பிரயாணிக்கு தொழுகையிலே இருக்கின்ற இன்னும் ஒரு சலுகைதான், அல்லது நோயாளிக்கும் பிரயாணிக்கும் தொழுகையிலே இருக்கின்ற இன்னும் ஒரு சலுகைதான், நான் இரண்டு தொழுகைகளை ஒன்றாக சேர்த்து தொழுகின்ற சந்தர்ப்பம். லுகருடைய நேரத்திலே அசரையும் சேர்த்து தொழுவது, அல்லது அசருடைய நேரத்திலே லுகரை சேர்த்து தொழுவது, இதுக்கு ஜம்மு தக்தீம் அல்லது ஜம்மு தஹீர் என்று சொல்வார்கள். மகரிபுடைய நேரத்திலே இஷாவை சேர்த்து தொழுவது, அல்லது இஷாவுடைய நேரத்திலே மகரிபை முதலாவது தொழுதுவிட்டு பின்னர் இஷாவை நிறைவேற்றுவது. முஆத் இப்னு ஜபல் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் தபூக் யுத்தம் தொடர்பான ஹதீஸை அறிவிக்கிற நேரம் சொல்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரியன் உச்சியை விட்டு நீங்கியதற்கு பிறகு பயணம் செய்தால் அவர்கள் அந்த யுத்த டைம்ல அந்த பயணத்துல அவங்க ரெஸ்ட் எடுத்துட்டு பயணம் செய்தார்களாக இருந்தால் லுகரை தொழுவார்கள், அதனோடு சேர்த்து அசரை தொழுவார்கள். அவருடைய பயணம் சூரியன் உச்சியை விட்டு நீங்குவதற்கு முன்னால், உச்சிக்கு வருவதற்கு முன்னால் ஆரம்பிக்குமாக இருந்தால், அதாவது லுகருடைய நேரத்திற்கு முன்னால் ஆரம்பிக்குமாக இருந்தால் லுகரை பிற்படுத்துவார்கள். அசரோடு சேர்த்து லுகரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். இப்படியே மக்ரிபிலும் இஷாவிலும் ஒன்றுடைய நேரத்திலே அடுத்த தொழுகையை சேர்த்து தொழுபவர்களாக இருந்தார்கள் என்று அறிவிக்கிறார்கள். எனவே ஒரு பயணி வந்து ஒரு இடத்தில் தங்கினாலும் அல்லது தொடர்ந்து அவன் பிரயாணத்தில் இருந்தாலும் அவனுக்கு ஒரு நேரத்தில் அடுத்த தொழுகையை சேர்த்து தொழுவதற்கு சந்தர்ப்பம் இருக்கிறது. இது சுபகு தொழுகைக்கு கிடையாது. லுகருடைய நேரத்திலோ அசருடைய நேரத்திலோ முற்படுத்தியோ பிற்படுத்தியோ இரண்டையும் சேர்க்கலாம். அல்லது மகரிபுடைய நேரத்திலோ இஷாவுடைய நேரத்திலோ முற்படுத்தியோ பிற்படுத்தியோ இரண்டையும் சேர்த்து தொழுவதற்கு அவனுக்கு சலுகை இருக்கிறது. ஆனால் ஒரு பயணி ஒரு ஊரிலே சென்று இருப்பானாக இருந்தால் உரிய, அதாவது அவனுக்கு தொழுகை சுருக்கி தொழுவதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்ட அந்த காலத்தில் ஒரு ஊரிலே தங்குவானாக இருந்தால் அவன் சேர்த்து தொழுவதை தவிர்த்து ஏதாவது அந்தந்த தொழுகையுடைய நேரத்தில் அந்தந்த தொழுகையை நிறைவேற்றிக் கொள்வதுதான் மிகவும் சிறந்ததாக இருக்கிறது என்று இஸ்லாமிய அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். இதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மினாவிலே அந்த அந்த நேரத்தில் உரிய தொழுகைகளை நிறைவேற்றியதை ஆதாரமாக குறிப்பிடுகிறார். இது போன்று நோயாளிக்கும் தொழுகையை இப்படி ஒன்றுடன் ஒன்று சேர்த்து தொழ முடியும், ஜம்மு செய்து கொள்ள முடியும். சிலர் ஜம்மு கசர் என்று குழப்பிக் கொள்கிறார்கள். கசர் என்பது வேறு, ஜம்மு என்பது வேறு. ஜம்மு என்பது ஒன்றுடன் ஒன்றை சேர்ப்பது, கசர் என்பது இருக்கின்ற ரக்காத்துக்களை குறைத்து தொழுவது. நோயாளிக்கும் தொழுகையை அவன் ஊரில் இருந்தாலும் கூட தொழுகையை ஒன்றுடன் ஒன்று சேர்த்து தொழுவதற்கு சந்தர்ப்பம் சந்தர்ப்பம் இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியிலே சொல்கிறார்கள், லுஹரு தொழுகையையும் அசரு தொழுகையையும் சேர்ப்பார்கள். மதீனாவிலே நபி அவர்கள் இருக்கிற நேரம் எந்த பயமும் இருக்காது, மழையும் இருக்காது, அது போன்ற பிரயாணமும் இல்லாமல் மதீனாவிலே இருக்கிற சந்தர்ப்பத்திலே நபி அவர்கள் லுகரோடு அசரை சேர்ப்பார்கள், மகரிபோடு இஷாவை சேர்ப்பார்கள். இப்படி நபி அவர்கள் சேர்த்து தொழுவார்கள் என்று குறிப்பிடுகிறார்கள். எனவே ஒரு ஒரு பயணியாக இருந்தாலும் பயத்தோடு இருந்தாலும் மழை காலங்களிலும் ஒரு தொழுகையை இன்னொரு தொழுகையுடன் சேர்க்கலாம் என்பது இந்த ஹதீஸிலே நமக்கு தெளிவாகிறது. அதுபோன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர் இரத்தப்போக்கு நோயினால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு ஒரு தொழுகையை அடுத்த தொழுகையுடன் சேர்த்து தொழுவதற்கு வழிகாட்டி இருக்கிறார். அதாவது தொடர் இரத்தப்போக்கு இஸ்திஹாதா, அதாவது ஒரு பெண்ணுக்கு மாதாந்தம் வரக்கூடிய இரத்தத்திற்கென்று குறிப்பிட்ட கால அவள் அளவு இருக்கிறது. இந்த கால அளவை தாண்டுமாக இருந்தால் அது நோயாக கணிக்கப்படும். அந்த கால அளவை சரியாக பெண்கள் கணிப்பிட்டு ஹைலுக்குரிய காலம் முடிந்ததற்கு பிறகு சுத்தமாகி தொழுவது அவர்களுக்கு கடமையாகிறது.
இந்த மாதிரி நோயினால் பாதிக்கப்பட்ட பெண்களை பொறுத்தவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய சலுகைகளில் ஒன்று, லுகருடைய நேரத்தில் அவர்கள் சுத்தமாகி வுது செய்து அசரையும் சேர்த்து தொழ முடியும். அதுபோன்று மக்ரிபுடைய நேரத்திலே சுத்தமாகி குளித்து வுது செய்து இஷாவையும் சேர்த்து தொழ முடியும். இஷாவுடைய நேரத்தில் மக்ரிபை சேர்த்து தொழ முடியும். அதுபோன்று அசருடைய நேரத்திலே லுகரை சேர்த்து தொழ முடியும். அதாவது ஏதாவது இந்த நான்கு தொழுகைகளுக்கும் இரண்டு சந்தர்ப்பங்களிலே தங்களை சுத்தப்படுத்தி கொண்டு உது செய்து தொழுகையை நிறைவேற்றுவது அவர்களுக்கு ஒவ்வொரு தொழுகைக்கும் தங்களை சுத்தப்படுத்திக் கொள்வது கடினம் என்பதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு இவ்வாறான ஒரு சலுகையை வழங்கியிருக்கிறார்கள்.
بني الإسلام على خمس.
எனவே நோயாளிகள் இந்த இது நோயாக இருப்பதனால் நோயாளிகள் அதை நிறைவேற்ற முடியும் என்பதை இந்த செய்தி நமக்கு சொல்கிறது.
بني الإسلام على.
அதுபோன்று அதிகமான மழை பிடித்தாலும் தொழுகையை நாங்கள் ஒன்றுடன் ஒன்று சேர்த்து கொள்ள முடியும். அதுபோன்று அதிகமான குளிர் இருந்தாலும் தொழுகையை ஒன்றுடன் ஒன்று நாங்கள் சேர்த்து தொழ முடியும். அதுபோன்று மழை நின்றாலும் குளிர் நின்றாலும் வரக்கூடிய பாதை சேறும் சகதியும் நிறைந்ததாக காணப்பட்டு தொழுகைக்கு வருகின்ற தொழுகையாளிகளுக்கு கஷ்டமான நிலை இருக்குமாக இருந்தால் அந்த சந்தர்ப்பத்திலும் நாங்கள் தொழுகையை ஒன்றுடன் ஒன்று சேர்த்து தொழ முடியும். அதாவது குறிப்பாக இங்கே தொழுகையை ஜம்மு செய்வதற்கு, ஒன்றுடன் ஒன்று சேர்ப்பதற்கு தொழுகைக்கு வரக்கூடியவர்கள் அதிக கஷ்டங்களை எதிர்நோக்குகிறார்களா என்பது அவதானிக்கப்பட வேண்டும். அப்படி இருந்தால் தொழுகையை ஒன்றுடன் ஒன்று சேர்க்க முடியும். அது பயமாக இருக்கலாம், மழையாக இருக்கலாம், வரக்கூடிய பாதையில் உள்ள பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது வேறு எதுவாக இருந்தாலும் மிக கஷ்டம் என்ற நிலை வரும்போது தொழுகையை சேர்த்து தொழுவதற்கு அனுமதி இருக்கிறது. இந்த தொழுகைகளிலே சேர்த்து தொழக்கூடிய தொழுகை நாங்கள் ஏற்கனவே சொன்னதை போல சுபகு கிடையாது. லுஹரு, அஸ்ரு, மக்ரிபு, இஷா இதைத்தான் நாங்கள் ஒன்றுடன் ஒன்று சேர்த்து தொழ முடியும். மக்ரிபை சுபகை நாங்கள் சேர்க்க முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வல்லோன் அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய செய்திகளை முறையாக கற்று நானும் நீங்களும் பின்பற்றி வாழ்வதற்கு அருள் செய்வானாக. ஆமீன் ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.